இப்போ இருக்க முடியாது முன்னாடி போனாடி கவலைப்பாடு இருக்கும் पहिरो घर में अॼु तव्हां घर दादा முன்னேற்ற சங்கத்திற்கு ஒரு அஞ்சு சொல்றேன் ஊர் பெரிய தாய்மார்களோ இளைஞர்களை ஊரமைச்சரவை முன்னேற்ற சங்கத்திற்கு பார்க்கல முதலில் அணக்கத்தை கொண்டு போயிருக்கிறேன்

ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று வயது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னே இந்த நாட்டை ஆட்ட சமூகம் மிகப்பெரிய கோவில்களை ஏரிகளை குளங்களை வெட்டிய சமூகம் இரண்டாயிரம் சத்துக்கு கோடி மற்ற சமூகத்துக்கெல்லாம் எதுவுமே தெரியாத காலத்திலேயே இந்த நாட்டை மிக அருமையாக ஆண்ட சமூகம் நமது முத்துழை சமூகம் தேர்தல் விளம்பரம் போடுலோ கத்துருக்கோம் நடந்துருவீங்க திரும்பவும் வாழ்க்கை புள்ளா கட்டிட்டு தான் இருக்குன்னா நான் பேசுறத கொஞ்சம் கேட்டுக்கிறேன் மற்ற தலைவர் மாதிரி சாலையை வாங்கிட்டு கட்சி கூட்டம் கேட்டு இந்த பேரரசர் பெருமிழக முத்திரையர் பதினாலு பெரும் போர்கள வெற்றியை மட்டுமே பெற்றவர் தமிழக வரலாற்று வரலாற்று பேரரசர் பெருமிழக முத்திரவர் மட்டும்தான் மிகப்பெரிய வரலாறு மிகப்பெரிய மக்கள் தொகை அப்படி இருந்து கூட காவல்துறையா டார்ச்சர் பண்றான் என்ன காரணம் காலம் காலமா நாம எதையுமே வெளிக்காட்டாங்க முழுக்க கூட சொல்லலாம் நாம இந்த வாழ்றோங்கிறத கூட வெளியே காட்டிக்காம என்ன நினைக்கிறாங்க அரசியல்வாதிகள் இந்த சமூகம் வெளியவே தெரியக்கூடாது அப்படி நினைக்கிறாங்க அதனுடைய தான் காவல்துறை எந்த ஊர்ல போய் எந்த கட்சிக்காரையும் முறப்படி அனுமதி வாங்கி கொடியாத்துறான் எந்த படிக்கமோ எந்த விளம்பரத்தோடு அதாவது சென்ற இடத்துல இருக்கு ஆளுநர் விசாரணை எத்தனை கொடிக்கம் பார்த்து தமிழ்நாடு முழுக்க போட்டிருக்கான் காவல்துறை தமிழ்நாடு முழுக்க எத்தனை எப்படையா கொடிக்க மாட்டதுக்கு ஆடியோ விசாரணை தாத்தியார் விசாரணை சிபி அனுமதி வாங்க யாரோ ஏக ஏகிறார்கள் யாரோ ஏவுகிறார்கள் கூட ஏவரவராக நம்ம நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அதுக்கெல்லாம் காவலப்பட தேவையில் வருகிற ஜனவரி முப்பத்தொன்னு தென்னகமா தொடங்கும் வளையர் பாலூர்மை மாநாடு நம்ம மத்திய ஒத்த கடல திளைநர் திடல் கண்ணப்பர் திடல்ல நடக்க இருக்கு எதற்காக இந்த மாநாடு நடத்தப்படுகிறது பார்த்தா நாம மிகப்பெரிய கும்பலா இருக்கோம் தமிழகம் முழுக்க நம்ம கூறோம் கோயில் திருவிழானா நாம ஒரு பொது இடத்துல கூறோமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல இதெல்லாம் மாற்றணும் நாம ஒரு அஞ்சு லட்சம் பேர் பொது இடத்துல கூடணும் அரசாங்கம் நம்மளை திரும்பி பார்க்கணும் எதிர்கட்சிகள் நம்மளை திரும்பி பார்க்கணும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் ஒன்று ஒன்றுக்கிறது பார்த்து அதுக்கப்புறம் பொறுப்பு கொடுக்கணும் முத்தவர்கள் பெரும்பான்மை இருக்கிற தொகுதிகளில் ஒன்றிய சிறுவர்கள் முத்தவர்கள் இல்ல பெரும்பான்மை தொகுதிகள் சட்டமன்ற உறுப்பினராக நம்ம இல்ல இந்த நிலையெல்லாம் ஒன்று கூடணும் தனித்து மக்கள் அவங்க தலைவரை பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்திருக்காங்க இடைவெளி சிறப்புகளுடைய தலைவர் கை திருமாவளவன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அது அந்த சமுதாயத்தினுடைய ஒற்றமாக காட்டுது வெறும் போடக்கூடாது வெற்று கூச்சல் அதெல்லாம் வேலைக்கு நாம ஒற்றுமையா இருக்கணும் தேர்தல் நேரத்துல ஜாதி சங்கம் என்ன சொல்லுதோ அவங்களுக்கு தான் வாக்களிக்கணும் மாமன்னா மச்சான் அக்காண்ணு சொல்லிட்டு ஓட்ட போட்டிக்காலத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது முடிவுத்த முடியாது மாநாட்டுக்கு போக முடியாது நம்ம கிராமங்கள் நம்மளால சுதந்திரமா வாழ முடியாது யாரு பாத்து கேட்குறோம் தங்கம் என்ன சொல்லதான் அதை கேட்கணும் நம்மளோட மொழிகள் தான் வெளியிட்டு வர்றோம் ஏனு மக்கள் கட்டோடைய தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களே தமிழகத்தனுடைய முதலமைச்சர் வீட்ல போய் பாக்குறாரு தான் காரணம் என்ன அந்த சாதி ஒட்டு பச்சதான் டாக்டர் ராமதாஸ் அதே மாதிரி இந்த சமூகம் வீர முத்தரவர் முன்னேற்றத்திற்கு பின்னாடி இல்லாம மட்டும் போதும் எல்லாமே நம்மளை போயிடுவோம் தனவரி நாம கூடி மிக மிகப்பெரிய கூட்டத்தை காட்டும் மிக தமிழகத்தில் அரசியல் மாற்றம் உத்தரவு இல்லாமல் அரசியல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை நாம தனாடி ஒப்பத்த உருவாக்கும் சொல்லி மிகவும் வரவேற்பு தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வீர மித்திரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம் நன்றி வணக்கம்